P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் போயிருக்கிறாரு. இன்ஸ்டாவில் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறாரு. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏழை ஜாதி மற்றும் மக்களை சந்திக்கும் போது, ரசிகர்களை ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது அப்படியே ரசிகர்கள் துள்ளி குதிச்சுட்டு கேப்டன்கிட்ட வந்து கை கொடுப்பாங்க. அது மாதிரி நேற்றைய தினத்தில் நமது விஜயபிரபாகரன் கேப்டனின் தவ புதல்வனை பார்த்தோன்னே அப்படியே ஒரு பெரிய ஒரு துள்ளி குதிச்சுட்டு வந்து அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் அப்படியே நினைவுபடுத்தும் முறையில் வருது. ஏன்னா கேப்டனுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது மாதிரியே அந்த நினைவில் நமக்கு இப்பவும் தோன்றுகிறது. விஜயபிரபாகரனுக்கு மக்களின் செல்வாக்கு அதிகமாக இப்போ புதல் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நமது விஜயபிரபாகரன் செல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற பல விஷயங்களை சந்திக்கும் போது கேப்டன் அவரை பார்த்தது போல் ரசிகர்கள்லாம் பார்த்து அவ்வளோ துள்ளி குதிக்கிறாங்க. கட்சி நிர்வாகிகள் சிலர்லாம் புதுசாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் இளமையில் எப்படி இருந்தாரோ அந்த ஒரு பார்வையில் துள்ளி குதித்து ஒரு ஆட்டம் பாட்டம் பொட்டு வைத்த தங்க குணம் என்ற பாடல் தான் இப்போ ரிப்பீட்டாக ஒலித்துக்கிட்டே இருக்குது எல்லா இடங்கள்லையும். அந்த பாடல் மிகப்பெரிய ஒரு பாடல், படமும் ஒரு சூப்பர் ஹிட்டு. ஆனால் இப்போ அவங்க பிள்ளைங்களுக்கு அந்த பாட்டு போட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது தன்னோட இன்ஸ்டாவில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. விஜயபிரபாகரன் அந்த ஸ்டெப்பில் இறங்கி வராரு. ஒருத்தர் குதுங்கி குதுங்கி அப்படியே கை ஆட்டத்தை போடுதாரு. விஜயபிரபாகரன் சிரித்து மகிழ்மை. இந்த மாதிரி ஒரு மகிழ்மை யாருக்கு கிடைக்கும்? ஒரு பெற்றவங்களுக்கு கிடைக்கிற ஒரு புண்ணியத்தை நம்ம பிள்ளைகளுக்கு பண்ணுற மாதிரி நம்ம பிள்ளைங்க எப்படி அந்த புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு பிள்ளைங்களுக்காண்டி கேப்டன். இன்றைக்கி எங்கே போனாலும் ஒரு ஆதரவு, ஒரு மதிப்பு, மரியாதை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இருப்பது போலவே விஜயபிரபாகரனுக்கும் சண்முக பாண்டியனுக்கும் அண்ணன் தம்பி இருவருக்குமே எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நேற்றைய தினத்தில் விஜயபிரபாகரன் அவரை சந்திக்கும் போது ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு.